ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பதிமூன்று. இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் நான்கு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜப்பானில் அகிதா நகரத்தின் புறநகர் பகுதியில் அருட்சகோதரி ஆக்னஸ் கட்சுகோ சசகாவா என்பவருக்கு மூன்று முறை மரியாளின் காட்சி கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஏழு மாதங்களுக்கிடையில் ஆக்னஸ் தங்கியிருந்த மடத்தில் மரத்தால் செய்யப்பட்ட மாதாவின் உருவத்திலிருந்து நூற்றி ஒரு முறை கண்ணீர் வடிந்தது. ஒவ்வொரு முறையும் பல மணி நேரம் வடிந்தது. அந்த மாதாவின் உருவத்தில் உள்ள வலது கரத்தில் இருந்து இரத்தமும் வடிந்தது. கண்ணீரிலும் இரத்தத்திலும் நறுமணம் வீசியது. அந்த இடம் நிகாட்டா மறைமாவட்டத்திற்கு உட்பட்டது. நிகாட்டாவின் ஆயர் ஜான் சோஜிரோ இட்டோ என்பவர் உட்பட அநேகர் இதை நேரில் கண்டனர். அந்த இரத்தத்தையும் கண்ணீரையும் சேகரித்து ஆய்வு கூடத்தில் கொடுத்து பரிசோதனை செய்தனர். மனிதனின் கண்ணீரும் இரத்தமும் என்று என்றும் இரத்தம் ஏபி குரூப் என்றும் முடிவு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று டிசம்பரில் ஒரு ஜப்பானிய தொலைக்காட்சி நிறுவனம் அந்த சுரூபத்தின் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை வீடியோ பதிவு செய்தது. ஜப்பானிய தேசிய தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. உள்ளூர் திருச்சபை நிகாட்டாவின் ஆயர் ஜான் சோஜிரோ இட்டோ என்பவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட இந்நிகழ்ச்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் அங்கீகரித்தார். காட்சி கண்ட ஆக்னஸ் என்பவர் கத்தோலிக்க அருட்சகோதரி ஆவதற்கு முன் புத்த மத குடும்பத்தை சார்ந்தவர். ஆக்னஸ் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு வந்தபின் அவர் குடும்பத்தினரும் கத்தோலிக்க விசுவாசத்திற்குள் வந்தனர். ஆக்னஸ் தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை உடல் நல பிரச்சனைகளினால் அவதியுற்றார். மோசமான குடல்வால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏராளமான ஆண்டுகள் அசையாமல் இருந்தார். ஒரு அருள் சகோதரியின் பராமரிப்பில் இறந்தபோது லூர்திலிருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீர் குடித்த பிறகு அவரது உடல்நிலை மேம்பட்டது. முற்றிலும் காது கேட்கும் சக்தியை இழந்த பிறகு அகிதா நகர் அருகே புனித நற்கருணை பணி அருட்சகோதரிகளின் மடத்தில் வசிக்க சென்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று தமது தொண்ணூத்தி மூன்றாம் வயதில் தாம் வாழ்ந்த மடத்தில் வைத்து இறந்தார். ஆக்னஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அன்னை மரியாளிடமிருந்து மூன்று செய்திகளை பெற்றதாக ஆக்னஸ் வெளிப்படுத்தி இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஜூலை ஆறாம் தேதி ஐந்து காய வரம் ஆக்னஸுக்கு கிடைத்தது. கடின வேதனை மூலம் தூங்க முடியாமல் எழுந்திருந்து ஜெபித்தார். அவருடைய காவல் தூதர் அவளிடம், அஞ்சாதே, உன்னுடைய பாவ பரிகாரத்திற்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதின் பாவ பரிகாரத்திற்காகவும் நீ உன் வேதனையை ஒப்பு கொடுக்க வேண்டும். உலகத்தின் அசுத்தமும் நன்றி கெட்டத்தனமும் நம்முடைய இயேசுவின் திரு இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. மாதாவின் கையில் உள்ள காயம் உன்னுடைய காயத்தை விடவும் ஆழமானதும் கூடுதல் வேதனை உள்ளதாகவும் இருக்கிறது. அந்த காவல் தூதர் அருட்சகோதரி ஆக்னஸை மடத்தில் இருந்த நற்கருணை பேழையை நோக்கி வழி நடத்தினார். ஆக்னஸ் நற்கருணை பேழைக்கு முன் முழந்தாளிட்டு சாஷ்டாங்கமாக பணிந்தார். அதன்பின் மாதாவின் சுரூபத்தை பார்த்தாள். அப்போது சுரூபம் பிரகாசமானது. ஆக்னஸின் உள்ளத்திற்குள் மாதாவின் குரல் கேட்டது. என் மகளே, நீ எனக்கு நன்றாக கீழ்ப்படிந்திருக்கிறாய். என்னை நெருங்கி வருவதற்காக எல்லாவற்றையும் நீ உதறி தள்ளி இருக்கிறாய். உன் பரித்தியாகத்திற்காக உன் வேதனைகளை பொறுத்து கொண்டிருக்கிறாய். நீ நலம் பெறுவாய். பொறுமையாய் காத்திரு. இது கடைசி பரிசோதனை. உன் கையில் உள்ள காயம் உன்னை வேதனைப்படுத்துகிறதா? மனிதகுலம் முழுவதின் பாவ பரிகாரத்திற்காக வேண்டிக்கொள். திருத்தந்தைக்காகவும் எல்லா ஆயர்களுக்காகவும் எல்லா குருக்களுக்காகவும் நீ வேண்டிக்கொள். நீ திருமுழுக்கு பெற்றது முதல் நீ அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறாய். தொடர்ந்து வலிமையான விசுவாசத்தோடு மன்றாடு. இன்று நடந்த எல்லா நிகழ்வுகளையும் உன் ஆயரிடம் சொல். அவர் சொல்வதற்கு கீழ்ப்படி, அவருக்காகவும் மன்றாடு என்ற குரல் கேட்டது. இரண்டாவது செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மாதா மீண்டும் அருட்சகோதரி ஆக்னஸிடம் பேசினார். என் குழந்தையே, நீ கடவுளை அன்பு செய்கிறாய். நான் சொல்வதை கவனமாக கேள்.
இந்த உலகில் அநேகர் கடவுளை வேதனைப்படுத்துகிறார்கள். கடவுளுக்கு ஆறுதல் கொடுக்க விரும்புகிற மனித மக்களை நான் தேடுகிறேன். தங்களுடைய வறுமையையும் தங்கள் வேதனைகளையும் ஒப்பு கொடுத்து பிதாவின் கோபத்தை தணிக்க பரிகாரம் செய்ய தயாராய் இருப்பவர்களை நானும் என் மகனும் தேடுகிறோம். இப்போதுள்ள உலகத்திற்கு எதிராக எழும் கடவுளின் கோபத்தை தவிர்க்க நானும் என் மகனும் பல முறை முயன்றோம். இயேசுவின் பாடுகளும் திரு ரத்தமும் கடவுளை அன்பு செய்கிற குழந்தைகளின் இருதயங்களையும் ஆன்மாக்களையும் ஒப்பு கொடுத்து வரவிருந்த தண்டனையை தடுத்திருக்கிறேன். விசுவாசமுள்ள ஜெபம், பரிகார செயல்கள், வறுமையை சகித்தல், ஒருத்தல் முயற்சிகள் இவைகளின் வழியாக கடவுளை சாந்தப்படுத்த முடியும். உங்களுடைய இல்லத்திலிருந்து நான் இதை எதிர்பார்க்கிறேன். வறுமையாலும் தங்கள் துன்பத்தாலும் தங்களை சரி செய்து கொண்டு மிகவும் மனம் வருந்தி கடவுளிடமிருந்து அகன்று வாழும் மக்களையும் அவரை வேதனைப்படுத்தியும் அவரை நிந்தித்தும் வாழ்கிற மக்களின் பாவ பரிகாரத்திற்காக ஜெபியுங்கள். ஒவ்வொரு நபரும் அவர்களுடைய திறமைகளையும் அதிகாரங்களையும் கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்த வேண்டும். கடவுளின் திரு முன்னிலையில் நிரந்தரமாக உற்சாகத்தோடு ஜெபியுங்கள் என்று மரியா பேசினார். மூன்றாவது செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மாதாவின் சுரூபத்திலிருந்து இந்த செய்தியை அருட் சகோதரி ஆக்னஸ் கேட்டார். என் மகளே, நான் சொல்வதை கவனத்தோடு கேட்டு உன் மேலதிகாரியிடம் சொல். மனிதர்கள் மனம் வருந்தி நன்மையை நோக்கி திரும்பவில்லை என்றால் பிதாவாகிய கடவுள் மனித குலம் முழுவதின் மேலும் மிகப்பெரிய தண்டனையை அனுப்புவார். நோவாவின் காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை விட அது பயங்கரமாக இருக்கும். வானத்தில் இருந்து நெருப்பு விழுந்து மனித குலத்தின் பெரும் பகுதியினரை எரித்து கொன்றுவிடும். தீயவர்களோடு நல்லவர்களும் இறப்பார்கள். தப்பி பிழைத்தவர்கள் இறந்தவர்களை நினைத்து பொறாமைப்படுவார்கள். காரணம், சூழ்நிலை அவ்வளவு மோசமானதாக பாழடைந்து இருக்கும்.
உங்களுக்காக இருக்கும் ஆயுதம் ஜெபமாலையும் நற்கருணையும் தான். எல்லா நாளும் ஜெபமாலை ஜெபியுங்கள். ஜெபமாலை வழியாக எல்லா ஆயர்களுக்காகவும் எல்லா குருக்களுக்காகவும் ஜெபியுங்கள். சாத்தானின் செயல்பாடுகள் திருச்சபைக்குள் பரவலாகும். கர்தினால்களுக்கு எதிராக கர்தினால்களும் ஆயர்களுக்கு எதிராக ஆயர்களும் செயல்படுகிற காலம் வரும். என்னை வணங்குகிற குருக்களை சக குருக்கள் கேலி பரிகாசம் செய்து அவமதித்து எதிர்ப்பார்கள். கோயில்களும் பலிபீடங்களும் மாற்றப்படும். உலகத்தோடும் திருச்சபை சட்டத்திற்கு மாறான கொள்கைகளோடும் ஒத்துப்போக கூடியவர்களால் திருச்சபை நிறைந்திருக்கும். குருத்துவத்தினரையும் அர்ப்பண வாழ்க்கை வாழ்பவர்களையும் அதிலிருந்து விலகி செல்லும்படியாக சாத்தான் தூண்டுவான். கடவுளுக்காக சேவை செய்வதை விட்டு வெளியேறும்படி சாத்தானை சேர்ந்தவர்கள் கட்டாயப்படுத்துவார்கள். பல ஆன்மாக்களை இழப்பது பற்றிய எண்ணம் என்னை துக்கப்படுத்துகிறது. பாவங்கள் எண்ணிக்கையில் அதிக அளவு அதிகரித்தால் அவற்றுக்கு இனி மன்னிப்பு இருக்காது. ஜெபமாலையின் ஜெபங்களை அதிகமாக ஜெபியுங்கள். நெருங்கி வரும் பேரழிவுகளிலிருந்து நான் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும். என் மீது நம்பிக்கை வைப்பவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று மரியா பேசினார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பதிமூன்று, இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் நான்கு. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.